இன்றைக்கி நம்ம சுரக்காய் கடைசல் தாங்க பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு சுரக்காய் எடுத்து பிஞ்சு சுரக்காய் எடுத்துக்கோங்க. ஓரங்களில் ரெண்டு பக்கமும் கட் பண்ணி எடுத்துக்கிறோம். கட் பண்ணதுக்கப்புறம் சென்டரில் கட் பண்ணி இதில் மேலே இருக்க தோலை வந்து சீவி எடுத்துக்கலாங்க. இந்த கத்தி வச்சு சீவினாலும் சரி, நம்ம சீவுறதை வச்சு சீவிட்டாலும் சரி, நம்ம வந்து இந்த ஓரங்களில் சீவிக்கலாம். ஏன்னா தோல் வந்து ஹார்டாக இருக்கும், சீக்கிரம் குக் ஆகிறதுக்கு லேட்டாகும். அதனால் சீக்கிரமாக பண்ணுறதுக்கு தோலை சீவி எடுத்துட்டால் சாஃப்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். அதனால் சீவி எடுத்துக்கிறோம். இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணிக்கலாங்க. பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நறுக்கிக்கிறோம். நறுக்கி எடுத்தது நம்ம ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாங்க. ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கிறோம். நறுக்கியாச்சு. அடுத்து ஒரு கடாயை எடுத்து அது எண்ணெய் ஊற்றிக்கிறோம். எண்ணெய் ஊற்றினோடனே கடுகு, அடுத்து வந்து வெந்தயம் போட்டுக்கலாம். வெந்தயத்துக்கு அப்புறம் கொஞ்சம் பூண்டு போட்டுக்கலாங்க. கருவேப்பிலை எல்லாம் போட்டு எண்ணெயில் வதக்கி விடணும். அடுத்து வெங்காயம் இதை போட்டு எண்ணெயில் வதக்கி விட்டுக்கலாம். நல்லா மீடியமான ஃப்ளேமில் வச்சு வதக்குங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம தக்காளி போட்டுக்கலாங்க. என் வெங்காயம் வதங்கினோடனே தக்காளி கொட்டிடலாம். தக்காளி கொட்டி இதையும் நல்லா வதக்கி விடலாங்க. அடுத்து நம்ம வீட்டிலே அரைச்சி வச்சுருக்க குழம்பு மிளகாய்த்தூள் இது போட்டுக்கலாங்க, ரெண்டு ஸ்பூன். இதையும் நல்லா எண்ணெயிலே வதக்கி விட்டுக்கலாம். அடுத்து சொரக்காய் எடுத்து கொட்டிக்கிறோம். இதையும் நல்லா வதக்கி விட்டுட்டு இதை அடி பிடிச்சிரும். அதனால் கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஃபஸ்ட்டு வதக்கிக்கிறோம். அப்புறம் தண்ணி ஊற்றி நம்ம குக் பண்ணிக்கலாம். தண்ணி கம்மியாக ஊற்றுங்க, ஏன்னா இதில் ஆல்ரெடி தண்ணி விடும் சொரக்காயில். அதனால் நம்ம கொஞ்சம் அளவாகவே தண்ணி விட்டுக்கலாம். அடுத்து மஞ்சத்தூள், உப்பு, அவ்வளோதாங்க. போட்டு லோ ஃப்ளேமில் வச்சு மூடி போட்டு குக் பண்ணுங்கள். ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு பார்த்தோம்னா இந்த அளவுக்கு வெந்திருக்கும். இன்னும் கொஞ்சம் நேரம் வேக விட்டு நம்ம மத்து போட்டு இப்படி கடைசிடலாம். இந்த மாதிரி கடைஞ்சோம்னா சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். பாருங்கள், கடைஞ்சி வச்சு இது சாப்பாட்டு போட்டு பரட்டி சாப்பிட்லாங்க. அருமையாக ரெடி ஆயிடுச்சு சுரக்காய் கடைசல். செம்ம டேஸ்டியாக.